எப்போதுமே சமூக வலைதளங்கள்ல விஜய் ஃபேன்ஸும் அஜித் ஃபேன்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க. இந்த சண்டையில இப்போ தல அஜித் சார் குறித்த தகவல் ஒண்ணு வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இன்றைக்கு தமிழ் சினிமாவுல பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கும் தல அஜித் சார் வந்துட்டு திரைத்துறையில எந்தவித நட்சத்திர அந்தஸ்தும் உதவியும் இல்லாம முன்னுக்கு வந்தவர் அப்படின்னு பேசப்பட்டு வருது. இத தல அஜித் சாரும் பல முறை தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில இந்த கூற்றுக்கு பதிலடி கொடுக்கும் விதத்துல தல அஜித் சார் நாயகனா அறிமுகமான அமராவதி திரைப்படம் குறித்த தகவலை இப்போ விஜய் சாரோட ரசிகர்கள் அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதாவது தல அஜித் சார் நடிப்புல வெளியான பிரேம புஸ்தகம் அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தை பார்த்து அசந்து போன பாடகர் SP Balasubramaniam வந்துட்டு அமராவதி படத்துல தல அஜித் சார கதாநாயகனா நடிக்க வைக்க பரிந்துரை செஞ்சிருக்காரு. இத பாடகர் SPBயே பிரபல டிவி நிகழ்ச்சியில தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோவை இப்போ விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாரும் அதிகமா ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தல அஜித் சாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.